ஆலங்குடியில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பேச்சு. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பின் மூலம் வட மாநிலத்தில் உள்ள ஆறு ஏழு மாநிலங்களை மட்டுமே வைத்து அதில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும். இந்தியாவில் இருக்கின்ற தென் மாநிலங்கள் பற்றியோ மற்ற மாநிலங்கள் பற்றியோ எங்களுக்கு கவலை இல்லை. குறிப்பிட்ட ஆறு ஏழு மாநிலங்களில் வெற்றி பெற்று அதன் மூலம் இந்தியாவை ஆள முடியும் என்ற கர்வத்தோடு தொகுதி மறு சீரமைப்பை ஒன்றிய பாஜக அரசு சிந்திக்கிறது. அசுரபலம் அவர்களிடம் உள்ளது. என்ன கோல்மால் வேண்டுமென்றாலும் செய்வார்கள். அமலாக்கத்துறையை விடுவார்கள், வருமான வரித்துறையை விடுவார்கள், யாரை வேண்டுமென்றாலும் அச்சுறுத்துவார்கள், யாரை வேண்டுமென்றாலும் பயன்படுத்துவார்கள். நாங்கள் எதற்கும் பயந்தவர்களோ சளைத்தவர்களோ அல்ல. எங்கள் மீது எத்தனை வழக்குகள் போட்டாலும் அதை நீதிமன்றத்தில் சந்தித்து வெற்றி பெற்று வந்து விடுவோம். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் மக்களுக்காக இந்த பிரச்சனையை முன்னெடுத்து இருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக திமுக சார்பில் நடந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேச்சு. உலகில் மூத்த மொழி தமிழ் மொழி. தாய்மொழியை பாதுகாக்க வேண்டிய கடமை அத்தனை தமிழர்களுக்கும் உண்டு. தாய்மொழி உயிரோடு இருக்கிறது என்றால் அந்த மொழிக்காக உயிரையும் கொடுக்க தமிழர்கள் இருப்பதால் தான். ஒவ்வொரு உரிமையும் ஒன்றிய பாஜக அரசு பறித்து வருகிறது. உரிமைகளை காக்கக்கூடிய உரிமை போரை தமிழ்நாடு முதலமைச்சர் பிரகடனப்படுத்தியுள்ளார். பேராபத்தை நோக்கி உள்ள எதிர்ப்பையும் மீறி மும்மொழியை மற்ற மாநிலத்தில் கொண்டு வருவதைப் போல் கொண்டு வந்தால் தமிழ்நாடு தாங்காது. போராடி தமிழ் மொழியை பாதுகாப்போம் என்ற உறுதிமொழி ஏற்போம். ஆலங்குடியில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக திமுக சார்பில் நடந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பேச்சு. மேலும் அவர் பேசுகையில், சிலர் கேட்கின்றார்கள், தொகுதி மறுசீரமைப்பு வந்துவிட்டதா, எப்போது வரப்போகிறது, வராததற்கு இப்போதே ஏன் முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார் என்றெல்லாம் கேட்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் கேட்கின்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக அரசு என்ன செய்ய போகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தான் தொகுதி மறுசீரமைப்பு அரசியல் சட்ட திருத்தம் செல்லுபடியாகும். அதற்கு பிறகு என்ன செய்ய போகின்றீர்கள்? இதுதான் எங்களின் கேள்வி என தெரிவித்தார். வருமுன் காப்பது நல்லதா இல்லையா? அதனால்தான் வருமுன் திமுக களத்தில் குதித்துள்ளது. அதனால் இந்தியாவை இன்று வியந்து பார்க்கிறது. இவர்கள் துணிச்சல்காரர்கள், எதையும் சந்திக்க தயாராக இருக்கக்கூடியவர்கள். தங்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் அதனை துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய மாநிலம்தான் தமிழ்நாடு என்று அகில இந்திய அளவில் உணர்த்தி இருக்கின்ற இயக்கம் திமுக. நான் துணிச்சல்காரர்கள், துணிச்சலோடு எதிர்கொள்கிறோம் என்ற தன்னம்பிக்கையோடு தமிழர்களுக்கு இருக்கிறது, அகில இந்தியாவிற்கும் இருக்கிறது. இந்த முயற்சியில் நாம் வெற்றி பெற வேண்டும். நாம் எடுத்துள்ள முயற்சி தமிழர்களுக்காக, திமுகவின் நலனுக்காக அல்ல, தென் மாநில நலனுக்காக, தனி மனித நலனுக்காக அல்ல. இந்த கோரிக்கையை முன்வைத்து போராடுவோம். தமிழ்நாடு போராடும், நிச்சயம் தமிழ்நாடு வெல்லும். இதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என தெரிவித்தார். மேலும் இந்த கூட்டத்திற்கு பிறகு அந்த அமைக்கப்பட்ட எல்இடி திரையில் தமிழ்நாடு அரசு எதனால் தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்து குரல் கொடுக்கிறது, இதனால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் சந்திக்கும் பாதிப்புகள், இந்த தமிழ் பாதி இந்த பாதிப்பை தடுக்க தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து வீடியோ காட்சியாக ஒளிபரப்பப்பட்ட நிலையில் அமைச்சர்களும் பொதுமக்களும் திமுக நிர்வாகிகளும் அதனை பார்த்தனர்.
தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இருமொழி கொள்கையை அமல்படுத்திவிட்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா குறிப்பிட்டு சொன்னது, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை ஆட்சியில் இருக்கின்ற வரை தமிழ்நாட்டில் யார் ஆட்சியில் இருந்தாலும் அண்ணாதான் ஆட்சி செய்கிறார் என்ற நிலை என்று பிரகடனப்படுத்திவிட்ட அண்ணாவினுடைய கொள்கையை, அண்ணாவினுடைய அந்த எண்ணங்களை மீண்டும் நாம் இன்றைக்கு போராட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதை தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு மிக சிறப்பாக அதனை கையாண்டு வருகிறார். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று லட்சம் நம் பிள்ளைகள், பள்ளிக்கூடம் படிக்கின்ற பிள்ளைகளுடைய கல்விக்கு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை ஒன்றிய அரசாங்கம் வழங்க மறுக்கிறது என்றால் எப்படிப்பட்ட மோசமானவர்கள் இந்த நாட்டில் ஆட்சி செய்கிறார்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாட்டுடைய பிரதமர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? நேரு சொன்னார், இந்தி பேசாத மாநிலங்களில் இந்தியை ஏற்றுக்கொள்கின்ற வகையில் இருமொழி கொள்கை அமலிருக்கும் என்று நேரு பிரதமராக இருக்கின்ற வகையில் தமிழ் மொழிக்கு எந்த அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை. ஆனால் இன்றைக்கு நாட்டுடைய பிரதமராக நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிக்கிறது போல இன்றைக்கு இந்தியாவுடைய பொருளாதாரம் படுபாதாளத்திற்கு சென்று விட்டது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி பேருக்கு மேல் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவில்லாமல் பட்டினி கிடக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்றைக்கு பாசிச பாஜக ஆட்சி, நரேந்திர மோடி அமித்ஷா ஆட்சி கொண்டு போய் சேர்க்கிறது. இன்றைக்கு முழுக்க முழுக்க பாஜகவினுடைய ஆட்சி என்பது கார்பரேட் முதலாளிகளுக்கான ஆட்சி, ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி அல்ல. நம்மளுடைய வரி பணத்தை ரத்தத்தை சுரண்டுவது போல சுரண்டி அஜானாவுக்கு செல்கின்ற பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் பணம் மீண்டும் திட்டங்களாக தமிழக மக்களுக்கு வழங்க வேண்டிய பாஜக ஆட்சி இந்த மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களாக வழங்க வேண்டிய ஆட்சி பாஜக ஆட்சி. அவர்களுக்கான எந்த திட்டத்தை வழங்காமல் என்ன செய்கிறார் என்றால் மடைமாற்றம் செய்கிறார்கள். பல லட்சம் கோடிகளை கார்பரேட் கம்பெனிகளுக்கு அவர்கள் கடனாக வழங்குகிறார்கள். கார்பரேட் கம்பெனிகளுக்கு கடனாக வழங்கி அந்த நிதியை என்ன செய்கிறார் என்றால், இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள், ரயில்வே, விமானத்துறை போன்ற பொதுத்துறை நிறுவனங்களை அவர்கள் வாங்குகிறார்கள். வாங்கி தமிழ்நாட்டுடைய இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பு பறிபோகிறது. இந்தியாவுடைய பல லட்சக்கணக்கான கோடியான ரூபாய் அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் பிறகு இன்றைக்கு தனியாருக்கு விற்கப்பட்டு விட்டது. ஆனால் பத்து வருஷம் கழிச்சு, நாலு வருஷம் கழிச்சு அவங்க வாங்கின கடனை தள்ளுபடி செய்கிறாங்க. இப்படி ஒரு நிலை இன்றைக்கு இந்தியாவில் பாஜக ஆட்சி செய்கிற அநீதி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
இரண்டாயிரத்தி ஆறில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற விவசாயிகள் கடன் கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாயை இருபது வருஷம் முப்பது வருஷமா நாங்க வாங்கிய அந்த வேளாண் துறை கூட்டுறவு சங்க கடனை ஏழாயிரம் கோடி ரூபாயை ஒரே கையெழுத்தில் அவர் தள்ளுபடி செய்து ஏழாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்ததால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளை பாதுகாத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனால் அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் திமுக ஆட்சி, அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதலில் டாக்டர் மன்மோகன் சிங் இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்தால், இந்தியாவினுடைய நிதியமைச்சராக நம் மண்ணை சார்ந்த முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் பொறுப்பேற்றார். தலைவர் எப்படி தமிழ்நாட்டிலே ஏழாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்தாரோ விவசாய கடனை, அதை தலைவர் வேண்டுகோளை ஏற்று இந்தியா முழுவதும் எழுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயை விவசாய கடனை அன்றைக்கு மன்மோகன் சிங் ஆட்சியில் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆக விவசாயிகளை பாதுகாத்தது திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணியினான ஆட்சி. ஆனால் இன்றைக்கு எங்காவது விவசாய கடன் பாஜக ஆட்சி தள்ளுபடி செய்திருக்கிறதா? அப்படியெல்லாம் அவர்களுக்கு சிந்தனை கிடையாது. ஆகவே இப்பொழுது அடுத்த கட்டமாக இன்றைக்கு தமிழ் மொழி உலகில் இருக்கின்ற மொழிகள் மிகச்சிறந்த மூத்த மொழி தமிழ் மொழி. இதற்கென்று பல இலக்கியங்கள், இலக்கணங்கள், பல லட்சக்கணக்கான நூல்கள் இன்றைக்கு இருக்கிறது. பதினெட்டின் கீழ்கணக்கு நூல்கள், மேற்கணக்கு நூல்கள், பத்து பாட்டு, எட்டு பாட்டு, குறுந்தொகை, திருக்குறள், இப்படி பல்வேறு நூல்கள் உலகில் எந்த மொழிகளுக்கும் இல்லாத அத்தனை இலக்கிய சிறப்புகளும் கொண்ட நம் தாய்மொழி தமிழை பாதுகாக்கின்ற கடமை நம் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கின்றது என்பதை அடிப்படையில் தான் இந்த கண்டன கூட்டத்தில் பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கோடி பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் படிக்கிறார்கள். அந்த ஒரு கோடி பேர் படிக்கின்றார்கள் என்றால் அத்தனை பேருக்கும் இந்தி புகுத்தப்பட்டால் இந்தி சொல்லிக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அவர்கள் வடநாட்டிலிருந்து இங்கே அனுப்பி வைக்கின்ற வேலை. இன்றைக்கு பாஜக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு முழுவதுமாக அந்த ஊடகத்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டார். முழுக்க முழுக்க ஹிந்தி இந்தி சேனல் மட்டும்தான், மற்ற மொழிகளில் நாம் எதையுமே பார்க்க முடியாது. அப்படி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அந்த பாஜக ஆட்சியானது பல்வேறு தாய்மொழிகளுக்கு, பல்வேறு மொழிகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. பல பல மாநிலங்களில் தங்களுடைய தாய்மொழியை இழந்திருக்கிறார். ஆனால் நம் முன்னோர்கள் போராடி பெற்றதன் அடிப்படையில் இன்றைக்கும் பிற மொழி கலப்பில்லாமல் தாய்மொழி உயிரோடு இருக்கிற என்றால் தமிழர்கள் தம் தாய்மொழிக்காக உயிரேன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகில் எந்த மொழிக்கு இல்லாத பெருமை தாய்மொழியை பாதுகாப்பதற்காக தங்களுடைய தேக்குமர தேகங்களை இந்த தாய்மொழிக்காக உயிரினை தந்தவர்கள் தமிழர்கள் என்பதை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக வாயிலாக ஒன்றிய அரசிற்கு பாசிச பாஜக ஆட்சிக்கு நாம் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் இன்றைக்கு நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சொல் செயல் இந்திக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். இந்த இன்றைக்கு இருக்கின்ற தாய்மார்கள் வாசலிலே கோலமிட்டு இந்திக்கு எதிராக பல்வேறு இடங்களில் தங்களுடைய எதிர்ப்பையும் பதிவு செய்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அதை நம் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பிரகடனப்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரி இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை இந்தியா முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்ற மகத்தான வெற்றியை தந்தார் தந்தீர்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுடைய உரிமைகளை, ஒடுக்கப்பட்ட உரிமைகளை குரலாக நாம் நாடாளுமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி சமூக நீதிக்கும் ஜனநாயகத்திற்கும் பாதுகாப்பு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது அதனை பாதுகாக்கின்ற நடவடிக்கை நம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேற்கொள்கிறார்கள் என்ற அடிப்படையில் தொகுதி சீரமைப்பு என்ற அடிப்படையில் இன்றைக்கு பாஜகவை சேர்ந்த ஆட்சியை சார்ந்த பிரதமரும் அமித்ஷாவும் என்ன செய்கிறார் என்றால், தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதை குறைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது முப்பத்தி ஒன்பது தொகுதி இருக்கு. இது மறுசீரமைப்பு என்ற அடிப்படையில் இன்றைக்கு முப்பத்தி ஒரு தொகுதியாக குறைத்து விட்டால், தென் மாநிலங்களினுடைய பிரதிநிதித்துவத்தை குறைத்து குறைத்து விட்டால் நாம் நினைச்சதையெல்லாம் நிறைவேற்றணும் அப்படிங்கிற அவருடைய கனவு இன்றைக்கு தவிடுபடியாயிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி ஒட்டுமொத்தமாக எல்லோரும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டு மண்ணில் மட்டுமல்ல, மறுசீரமைப்பு என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் அல்ல, தமிழ்நாட்டிற்கு அத்தனை கட்சிகளும் எதிர்ப்பை செய்திருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அதை நிறைவேற்றி காட்டியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்ற ஒரு மாபெரும் தேசிய தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். நம் உரிமைகளை அத்தனையும் உதயம் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டோம். இன்னைக்கு என்ன நிலைமை? நமக்கு அதன் திட்டத்தின் மூலமாக நமக்கு பல்வேறு பாதிப்புகள் வந்திருக்கிறது. ஒரு டிரான்ஸ்பார்மர் வாங்கினாலும் ஒன்றிய அரசை கேட்க வேண்டிய நிலை இருக்கிறது. நம்மளுடைய உரிமைகளை ஒன்றொன்றாக பறித்துக் கொள்வதற்கான நடவடிக்கையை ஆக நம் உரிமைகளை பாதுகாக்கின்ற அந்த உரிமை போரைத்தான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரகடனத்தின் மூலமாக நம் மொழியை பாதுகாக்க வேண்டும், நம் நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையும் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கண்டன கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தலைவர் எந்த முயற்சியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்? நான்கு ஆண்டு காலத்தில் சமூக நீதி, பெண்ணுரிமை, மாநில உரிமை, மொழி உரிமை, சுயமரியாதை, சமத்துவம், பகுத்தறிவு, சமதர்மம், பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு போன்ற இத்தனையும் உள்ளடக்கிதான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் நிறையாக நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள். ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை தந்து வரலாறு படைத்த ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இந்த திட்டத்தை இன்றைக்கு பாஜக காப்பி அடிக்கிறது. டெல்லியிலே அவர்கள் இன்றைக்கு ஆட்சியை பிடித்ததுக்கு பிறகு பெண்களுக்கு அந்த உரிமத்தை வழங்குகின்ற திட்டத்தை இந்தியாவில் செயல்படுத்துகிறார் என்றால் இந்த மாதிரி திட்டங்கள் தான் நம்ம தலைவர் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறார். அதனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெற்று ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியும் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களும் பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பு வெகு தூரத்தில் இல்லை என்பதை அறிந்துதான் நம் முதலமைச்சர் அவர்கள் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு வரலாறு என்ற பிரகடனத்தை தந்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது மேலான வேண்டுகோள். இது மிகப்பெரிய பேர் ஆபத்தை நோக்கிதான் நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். பாஜக பாஜக சர்வாதிகார ஆட்சி தமிழ் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களில் செயல்படுத்துவதைப் போல தமிழ்நாட்டிலும் மும்மொழி கொள்கையை அமல்படுத்த நேரிட்டால் தமிழ்நாடு தாங்காது. கண்டிப்பாக அதனை எதிர்த்து அத்தனை ஏழு கோடி தமிழர்களும் போராடி தமிழ் மொழியை பாதுகாப்போம், உயிரினும் மேலான தமிழ் மொழியை பாதுகாப்போம் என்று உறுதியை நாம் இந்த இடத்தில் எடுக்க வேண்டும் என கேட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக இதே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் என்று வைத்துக்கொண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடித்து மக்கள் தொகை கணக்கெடுப்பினுடைய அடிப்படையிலே தொகுதி மறுவாரி செய்ய மறுவரை செய்யப்பட்டால் நாம் இழக்கப் போக தென் மாநிலங்கள் இன்றைக்கு பதினெட்டு புள்ளி பதினெட்டு புள்ளி ஐந்து நாலு சதவிகிதம் தங்களுடைய எண்ணிக்கையை இழக்கும். அதே நேரத்தில் இன்றைக்கு எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இடங்கள் என்று அதிகரித்து நம்முடைய இடங்கள் இன்றைக்கு உயர்கின்ற பொழுது தென்னிந்தியாவுக்கு நூத்தி அறுபத்தி நாலு இடங்கள் கிடைக்கும். தற்போது நூத்தி முப்பது இருக்கிறது. அது நம்முடைய இருபத்தி மூணு புள்ளி ஏழு நாலு சதவீதத்திலிருந்து பத்தொன்பது புள்ளி மூணு நாலு சதவீதமாக குறைகிறது. ஏறக்குறைய நாலு புள்ளி மூ நாலு நாலு புள்ளி நாலு சதவிகிதம் நமக்கு குறைகிறது. ஆனால் அதே நேரத்திலே உத்தரப்பிரதேசத்திலே எண்பது நூத்தி எழுபத்தி மூ நூத்தி நாற்பத்தி மூன்றாக உயர்கிறது. பீகாரிலே நாற்பது எழுபத்தி ஒன்பதாக உயர்கிறது. மத்திய பிரதேசத்திலே இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டாக உயர்கிறது. அவருடைய வாக்கு அவருடைய பர்சன்டேஜும் பதினாலு புள்ளி ஏழு மூணு சதவீதமாகவும் ஏழு புள்ளி மூணு ஆறு சதவீதமாகவும் அஞ்சு புள்ளி மூணு நாலு சதவீதமாக உயர்கிற பொழுது கிட்டத்தட்ட இருபது சதவீதம் அவர்களுக்கு அந்த மூன்று மாநிலங்களில் மட்டும் கிடைத்து விடுகிறது. இதை தவிர அவர்களுக்கு ராஜஸ்தான் இருக்கிறது, மற்ற மாநிலங்கள் இருக்கின்றன. எனவே ஒரு ஐந்தாறு மாநிலங்கள் அதிலே வெற்றி பெற்று அதன் மூலமாக தாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும். இந்தியாவிலே தென் மாநிலங்களை பற்றியோ மற்ற மாநிலங்களை பற்றியோ எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் குறிப்பிட்ட ஒரு ஏழு எட்டு மாநிலங்களிலே வெற்றி பெற்று அதன் மூலம் இந்தியாவை ஆள முடியும் என்கின்ற அந்த கர்வத்தோடு அவர்கள் இன்றைக்கு மறுவரையை சிந்திக்கிறார்கள். இதுவரை ஏன் அவர்கள் சொல்லவில்லை என்று கேட்கின்றவர்களுக்கு நாங்கள் சொல்லுகிற பதில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை இன்றைய வரை நீங்கள் வெளிப்படையாக சொல்லவில்லை. இதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வரப்போகிற ஆபத்தை, அபாயத்தை எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகின்றனவோ, நம்முடைய தென் மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, அதை போல அங்கே ஒரு ஒடிசா, பஞ்சாப், மேற்கு வங்காளம், இந்த எட்டு மாநிலங்கள் பாதிக்கப்பட போகின்றன. இன்னும் ஒரு சில மாநிலங்களுக்கு பாதிப்பு இருக்கிறது, அவர்கள் அதை இன்னும் உணர்ந்து கொள்ளவில்லை. எனவே இந்த எட்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகளை பாரதிய ஜனதா தவிர்த்து ஒத்த கருத்துடைய கட்சிகளை, முதலமைச்சர்களை ஒருங்கிணைத்து அதன் மூலமாக இந்த அபாய குரலை இன்றைக்கு வெளியே உணர்த்தி வர இருக்கின்ற ஆபத்திலிருந்து இந்த எட்டு மாநில மக்களையும் காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு எந்த விளைவுகள் வந்தாலும் தயாராக இருக்கின்றேன், சந்திக்கிறேன் என்று சொல்லி முன்வந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். உங்களுக்கு தெரியும் அவங்கள்ட்ட இருக்கிற அசுர பலம். என்னென்ன வேண்டுமானாலும் கோல்மால் செய்வாங்க. இடியை விடுவாங்க, இன்கம் டேக்ஸை விடுவாங்க, யாரை வேணாலும் அச்சுறுத்துவாங்க, யாரை வேணாலும் பயமுறுத்துவாங்க. நாங்கள் எதற்கும் பயந்தவர்கள் அல்ல, சளைத்தவர்கள் அல்ல. எங்கள் மீது எத்தனை வழக்குகள் நீங்கள் போட்டாலும் அதை நீதிமன்றத்தில் சந்தித்து நாங்கள் வெற்றி பெற்று வந்து விடுவோம். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் மக்களுக்காக இந்த பிரச்சனையை முன்வைத்திருக்கின்றோம். தென் மாநிலங்களுடைய மக்களுக்காக முன்வைத்திருக்கின்றோம், தமிழக மக்களுடைய நலனுக்காக முன்வைத்திருக்கின்றோம். நம்முடைய நலனை காப்பாற்றுவதற்காக, நம்முடைய உரிமைகளை காப்பாற்றுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் இந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். எனவே அவருக்கு பின்னாலே தமிழகம் இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டத்தான் இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதை நாம் தமிழக மக்களுக்கு விளக்கியாக வேண்டும். ஏனென்றால் சிலர் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், எங்கே தொகுதி மறுவரை வந்து விட்டதா, எப்போது வரப்போகிறது, வராத ஒன்றுக்காக ஏன் நீங்கள் இன்றைக்கு முதலமைச்சர்கள் கூட்டம் போடுகிறீர்கள், அனைத்து கட்சி கூட்டம் போடுகிறீர்கள் என்று கேட்கிறார்களே, அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன பதில் சொல்லுகிறார்கள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைதான் அரசியல் சட்ட திருத்தம் எண்பத்தி நாலு செல்லும். அதற்கு பிறகு என்ன செய்ய போகிறீர்கள்? இதுதான் எங்களுடைய கேள்வி. வருமுன் காப்பது நல்லதா இல்லையா? எனவே வருமுன் காப்பதற்காக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலே குதித்திருக்கிறது என்று சொன்னால் இந்தியாவை இன்றைக்கு வியந்து பார்க்கிறது. இவர்கள் துணிச்சல்காரர்கள், எதையும் சந்திக்க தயாராக இருக்கக்கூடியவர்கள். எனவே தங்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அதை துணிச்சலோடு எதிர்க்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ் மாநிலம் என்கின்ற உணர்வை அகில இந்தியாவுக்கு இன்றைக்கு உணர்த்தி இருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நாம் துணிச்சல்காரர்கள், துணிச்சலோடு இன்றைக்கு எதிர்க்கிறோம் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை உணர்வு இன்றைக்கு தமிழனுக்கும் இருக்கிறது, அகில இந்தியாவுக்கும் இருக்கிறது. எனவே அந்த முயற்சியை நாம் வெற்றி பெற வேண்டும். நாம் எடுத்திருக்கிற இந்த முயற்சி என்பது தமிழகத்தினுடைய நலனுக்காக, திமுகவினுடைய நலனுக்காக அல்ல. அதே போல தென் மாநிலங்களுடைய நலனுக்காக, தனி மனிதனுடைய நலனுக்காக அல்ல. எனவே இந்த கோரிக்கையை முன்வைத்து போராடுவோம். இதிலே தமிழகம் போராடும், நிச்சயமாக தமிழகம் வெல்லும். இதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
முடிவடைகிறது. இந்த சூழலில்தான் ஒன்றிய பாஜக அரசின் சூழ்ச்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருவர் நமக்கிருவர் போன்ற மக்கள் தொகை அதிகமாக இருப்பதால் அப்படியே வைத்து தொகுதிகளை மட்டும் மறுவரையறை செய்தாலும் தமிழ்நாட்டிற்கு தான் பாதிப்பு. அப்படி செய்தால் தமிழ்நாடு எட்டு தொகுதிகளை இழக்கும். அதாவது முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள், பத்து தொகுதிகளையும் ராஜஸ்தான் ஆறு தொகுதிகளையும் கூடுதலாக பெறும். கல்வி, மொழி உரிமை, வரி பகிர்வு, பட்ஜெட் என குறைவான தொகுதிகளை கொடுத்து நம்மை அதிகாரமற்றவர்களாக, குரலற்றவர்களாக மாற்ற திட்டமிடுகிறார்கள். எந்த ஊர் நியாயம் இது? ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை புறக்கணித்து தமிழ் மக்களை சொந்த நாட்டிலேயே அகதிகளாக்க வேண்டும் என்பதே பாஜகவின் சதித்திட்டம். மக்கள்.